உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, Immortal Ruler. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து நான் பேச போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இம்மார்டல் ரூலருக்கு சம்மந்தப்பட்ட வீடியோ தான். அது என்னன்றதை உங்களுக்கு நான் தெளிவாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு புரியும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வீடியோவில் நான் என்னென்ன பேச போகிறேன்னா பல விஷயங்கள் பற்றி பேச போகிறேன். மெயினாக நான் பேச போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி வரி. ஜிஎஸ்டி வரியை பற்றி நான் இவ்வளோ நாள் பேசின விஷயம் வேறு, இன்றைக்கி பேச போகிற விஷயம் வேறு. அதனால் வந்து எல்லோரும் கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்கள் என்னோடய சேனல்ஸை. மெயினாக பிஸ்னஸ் பீப்புள்ஸ் நீங்கள் பாருங்கள் என்னோடய வீடியோஸ். கடை வச்சுருக்கவங்க, தொழில் சிறு தொழில் பண்ணுறவங்க, இல்லை நீங்கள் பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் என்னோடய வீடியோஸ் பாருங்கள். ஏன்னா எல்லாருமே நீங்கள் ஜிஎஸ்டி வரி கட்டிக்கிட்டு தான் இருக்கீங்க. அதனால் நான் இம்மார்டல் ரூலர்ன்றது சொல்ல போகிறது, இம்மார்டல் ரூலர் அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, அது இம்மார்டல் ரூலர்ன்றது அழிவில்லாத அரசன். அது தென் திசையிலேருந்து ஒரு தமிழன் வருவார், தமிழ்நாட்டிலேருந்து ஒரு வர வரக்கூடிய ஒரு தமிழன் வந்து ஒட்டுமொத்த உலகத்தையும் ஆட்சி செய்வார் அப்படின்னு சொல்லி உல அது வந்து ஒரு ப்ரிடிக்ஷனில் இருக்குது. அது வந்து அந்த ப்ரிடிக்ஷன் நடக்கும்போது அதை பற்றி பார்ப்போம். ஏன்னா நான் தான் இம்மார்டல் ரூலர் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் இருக்காங்க. அந்த டாப்பிக்கை பற்றி கடைசியில் பேசுவோம். ஏன்னா இப்போ இந்த இந்த டாப்பிக்கில் நான் பேச போகிற விஷயங்கள் பார்த்திங்கன்னா ஜிஎஸ்டி வரி பற்றி தான் பேச போகிறேன். அது போக முழுக்க முழுக்க அதில் வந்து அரசியல் சார்ந்த விஷயங்கள் இருக்கும். வீடியோ வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் இரு இருபது நிமிஷத்துக்குள்ளே இந்த வீடியோவை முடிச்சிடுறேன். கமெண்ட் செக்ஷனில் வந்து நிறையா பேர் அது இதுன்னு கமெண்ட் கொடுக்குறாங்க. நான் வந்து ரிமூவ் பண்ணி விட்டுறேன். பாதி கமெண்ட் தான் இருக்கும், பாதி ரிமூவ் பண்ணிடுறேன். ஏன்னா எல்லா கமெண்ட்டுக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது. சரிங்களா? வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஜிஎஸ்டி வரி ஜிஎஸ்டி வரி வந்து நம்ம நாட்டில் மட்டும்தான் இருக்கான்னு பார்த்தா கிடையாதுங்க. எல்லா நாட்டிலையுமே ஜிஎஸ்டி வரி இருக்குது. நான் இப்போ தான் நெட்டில் எடுத்து பார்த்தேன். இதெல்லாம் நான் ஏற்கனவே முன்னாடியே பார்த்துருந்தேன். ஆனால் நான் வந்து பேச முடியலை. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பேசுகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி வரி வந்து மலேசியாவில் வந்து ஆறு பர்சன்ட் தான் வாங்குறாங்க. சரிங்களா? அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மற்ற நாடுகளெல்லாம் பார்த்தோம்னா ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியாவில் பார்த்தோம்னா ஜிஎஸ்டி வரி வாங்குறாங்க. சீனாலையும் ஜிஎஸ்டி வரி வாங்குறாங்க. சீனாவில் பத்து பர்சன்டேஜ் வாங்குறாங்க ஜிஎஸ்டி வரி. சரிங்களா? அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிங்கப்பூர்லேயும் ஜிஎஸ்டி வரி வாங்க தான் செய்கிறாங்க, ஏழு பர்சன்ட் அப்படின்னு கேள்விப்பட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து கடைசியில் நம்ம ஆஸ்திரேலியாவுக்கு வருவோம். ஆஸ்திரேலியாவில் வந்து ஜிஎஸ்டி வரி போட்டிருந்த விதத்தை பார்த்து நானே ஆச்சரியப்பட்டேன். ஜிஎஸ்டி வரி வந்து பத்துலேருந்து பதினஞ்சு சதவீதம் வாங்குறாங்க. சரிங்களா? இது வந்து என்னை கேட்டால் ஆஸ்திரேலியா அரசை நான் பாராட்டத்தான் வேண்டியிருக்கும். ஏன்னா நான் வந்து என்ன எதுக்காக பாராட்டுறேன்னா, அங்கே வந்து கீழே போட்டிருந்தாங்க, அங்கே வந்து கல்விக்கு வந்து ஜீரோ ஜிஎஸ்டி, மருத்துவ சேவைகளுக்கு ஜீரோ ஜி ஜிஎஸ்டி போட்டிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களுக்கு எல்லாமே ஜீரோ ஜிஎஸ்டி. ஸோ ஆஸ்திரேலியா அரசை வந்து நான் பாராட்டுறேன். இதுதான் வந்து மக்களுக்கு என்ன தேவைன்றதை அந்த நாட்டோட அதிபர் அழகாக செயல்படுத்தியிருக்காரு. ஆனால் நம்ம நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா எதிர்க்கட்சிகள் வந்து இருக்காங்க. யார்? நம்ம எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி வந்து நீங்கள் பாராளுமன்றத்தில் வந்து உங்களுடைய காங்கிரஸ் உறுப்பினர்கள் எத்தனை பேர் இருக்காங்க, காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை எம்பிக்கள் இருக்கீங்க? நீங்கள் இதை இதெல்லாம் வந்து கம்பேர் பண்ணி பேச மாட்டீங்களா அப்படின்னு நான் உங்களை கேட்குறேன். அதனால் வந்து பார்த்தோம்னா ஆஸ்திரேலியா அரசு வந்து பதினஞ்சு பத்துலேருந்து பதினஞ்சு சதவீதம் வரைக்கும் ஜிஎஸ்டி வரி வாங்க தான் செய்கிறாங்க. இருந்தாலும் கூட அவங்க கல்வி மருத்துவ சேவைகளுக்கு ஜீரோ ஜிஎஸ்டி போட்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா உணவு உணவுப் பொருட்களுக்கு வந்து ஜிஎஸ்டி வரி கிடையாது, ஜீரோ. அதைத்தான் நான் வந்து என்னோடய வீடியோவில் கேட்டுக்கிட்டே இருந்தேன். என்னுடைய பழைய வீடியோஸ் பார்த்தவங்களுக்கு தெரியும், உணவுப் பொருட்களுக்கு வரி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா வந்து பார்த்தோம்னா ஹோட்டலில் போய் வந்து ஒரு ஏதாவது சாப்பிட்றோம்னா, ஸோ ஹோட்டலில் வந்து பார்த்தோம்னா ரெஸ்டாரண்ட்டாக இருக்கட்டும், இல்லை ஒரு நான் நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு இப்போல்லாம் சின்ன சின்ன ஹோட்டல்ஸ்லேயே பார்த்தா ஜி ஜிஎஸ்டி வரி போட ஆரம்பிச்சிட்டாங்க. பார்சல் வாங்கினாலும் சரி ஜிஎஸ்டி வரி போடுறாங்க. ஃபைவ் பர்சன்ட் ஜிஎஸ்டி வரி அதில் இன்க்ளூடிங் டேக்ஸ் ஆகுது. ஸோ நம்ம வந்து அதனால் வந்து நம்ம இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம குரல் கொடுக்காமல் இருக்க முடியாது. அதுக்காக தான் இன்றைக்கி நான் பேசினேன். ஆனால் வந்து உலகத்திலே அதிகமான ஜிஎஸ்டி வரி வாங்கக்கூடிய நாடு கூகுளில் போய் பார்த்தா இந்தியா தான் போட்டு. ஏன்னா எல்லா நாடுகளையுமே நான் கம்பேர் பண்ணி பார்த்துட்டேங்க. பத்து பர்சன்ட்டு மலேசியாவில் ஆறு, சிங்கப்பூரில் ஏழு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிற நாடுகளெல்லாம் பார்த்தா ஆஸ்திரேலியாவில் கூட பத்து பதினஞ்சு பர்சன்டேஜ் தான் போட்டிருக்காங்க. ஆனால் இந்தியா மட்டும் பார்த்திங்கன்னா அஞ்சு பர்சன்ட் ஒரு வரி இருக்குது, இன்னொன்று வந்து பத்து போட்டிருக்கு, இன்னொன்று அடுத்து பதினெட்டு சதவீதம் போட்டிருக்கு, கடைசியில் பார்த்தா இருபத்தெட்டு சதவீதம் போட்டிருக்காங்க. உலகிலேயே ஜிஎஸ்டி வரி வந்து அதிகமாக வாங்கக்கூடிய நாடு நம்ம இந்தியா. அப்போ இருபத்தெட்டு சதவீதம் வரியை வாங்கி இவங்க வந்து பத்தா குறைக்கு நான் சொன்ன மாதிரி நிறையா வரிகள் வாங்குறாங்க. இப்போ வாடகை கட்டடத்துக்கெலாம் ஜிஎஸ்டி வரி போட்டிருக்காங்க புதுசாக ஒரு பதினெட்டு சதவீதம். இப்போ கூட கடையடைப்பு போராட்டம் நடந்துச்சு, நான் வீடியோவில் பேசினேன். ஸோ நான் தொடர்ந்து இதை பற்றி பேசுகிறேன்னு யாரும் நினைக்க வேண்டாம். ஏன்னா என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஏன் கல்வி மருத்துவ சேவை அதே மாதிரி உணவுப் பொருட்களுக்கு இங்கேயும் இந்தியாவிலேயே ஜீரோ ஜீரோ பர்சன்ட் வரி கொண்டு வாங்க, ஜீரோ பர்சன்ட் வரி கொண்டு வாங்கன்னு நான் கேட்டுக்கிறேன். வரி விலக்கு கொடுங்க. மருத்துவ சேவை, கல்வி கல்வி சேவைகள், அப்புறம் இந்த உணவு உணவுப் பொருட்களுக்கு ஜீரோ பர்சன்ட் ஜிஎஸ்டி வரி கொண்டு வர முடியாதா நம்ம அரசால்? கண்டிப்பாக முடியும். ஆனால் அதை ஏன் செய்ய மாட்டேன்றீங்க அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன் செய்ய மாட்டேன்றாங்க நீங்கள் தான் சொல்லணும். ஸோ அப்போ அந்த ஆட்சி எப்படி இருக்குன்றதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அப்போ அந்த ஆட்சி எவ் எப்படி இருக்குன்றதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அதாவது வந்து பார்த்தோம்னா இப்போ ஒரு யூடியூப்பில் ஒரு சின்ன ஒரு இது ஒரு பார்த்தேன், ஒரு இதில் அதில் என்ன போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மணிப்பூர் கலவரத்திற்கு வந்து விஜய் கேட்டிருக்காரு, மணிப்பூர் கலவரம் வந்து மத்திய அரசு கண்டுகொள்ளவில்லை அப்படின்னு ஒரு செய்தியில் போட்டிருக்காங்க. விஜய் கேட்டிருக்காரு, நடிகர் விஜய் வந்து தவெக தலைவர் விஜய் கேட்டிருக்காரு, மணிப்பூர் கலவரத்தை மத்திய அரசு கண்டுகொள்ளவில்லை. அப்போ அதுக்கு பதில் வந்து இவர் அண்ணாமலை கொடுத்துருக்காரு, நீங்கள் வாங்க உங்களை மணிப்பூர் கூட்டிகிட்டு போகிறேன், மத்திய அரசு வந்து நடவடிக்கை எடுத்துக்கிட்டு தான் இருக்குது அப்படின்றாரு. நான் என்ன சொல்கிறேன், மணிப்பூர் கலவரத்துக்கு காரணமே மத்திய அரசு தான்றேன்.
மணிப்பூர் கலவரத்துக்கு காரணம் வந்து பாஜக அரசு, ஆர்எஸ்எஸ் தான் அப்படின்னு நான் ஏற்கனவே என்னோடய வீடியோவில் குற்றம் சாட்டியிருக்கேன். ரொம்ப ஆக்ரோஷமாக போன வீடியோவில் கூட அர்த்தம் பேசியிருக்கேன். அதனால் வந்து நீங்கள் கூட்டிகிட்டு போய் யாரையும் காட்ட வேண்டாம். அது உங்களோட கடமையை கரெக்டாக செய்யுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் எப்படினாலும் நீங்கள் தப்பிச்சு போயிடலாம்னு நினைக்காதீங்க. இறைவனோட திட்டம் இருக்குது. இப்போ தவறு செய்கிறவங்கெல்லாம் தப்பிச்சிட்டோம் தப்பிச்சிட்டோம்னு மட்டும் நினைக்காதீங்க. அந்த தப்பை வந்து மக்கள் மறந்துடலாம். நீங்கள் அவங்கள காசை கொடுத்து வாக்குகளை வாங்கிடலாம், ஓட்டை வாங்கிடலாம், அவங்கள ஏமாற்றி அரசியல் செய்யலாம். ஆனால் அது ரொம்ப நாளைக்கு செய்ய முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கணும். இறைவன் மேலேருந்து பார்த்துட்ருக்காரு. எல்லாம் வல்ல இறைவன் பார்த்துட்ருக்காரு. இறைவனோட திட்டம் ஒரு நாள் இந்த பூமியில் அமல்படுத்தும் போது இறைவன் யார் யார் என்ன செஞ்சாங்கன்றதை பார்த்து, அப்போ இறைவனுடைய ஆட்சி, இறையாட்சி, நாங்கள் சொன்ன மாதிரி இறையாட்சி வரும்போது இதெல்லாம் மாற்றப்படும். அதனால் வந்து நாங்கள் வீடியோ போடுறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த ஜிஎஸ்டி வரியை ஜீரோ பர்சன்ட்டாக கொண்டு வந்துருங்கன்னு நான் இப்பயே கேட்டுக்கிறேன். இதுக்கு பதில் கொடுக்க முடியுமா? எதிர்க்கட்சி தலைவர் பதில் கொடுக்க முடியுமா? எம்பி ராகுல் காந்தி பதில் கொடுக்க முடியுமா? ராகுல் காந்தி அவர்கள். அதே மாதிரி பிரதமர் ஐயா, இந்தியாவின் பிரதமர் பிரதமர் ஐயா அவரும் ஏன் இந்தியாவில் வந்து உணவுப் பொருட்களுக்கு ஜீரோ பர்சன்ட் ஜிஎஸ்டி வரி கொண்டு வர முடியல? ஆஸ்திரேலியா அரசு கொண்டு வந்திருக்கு. நீங்கள் ஆஸ்திரேலியா போய் அதை பார்க்கலையா சார்? பிரதமர் வந்து ஐயாவை பார்த்து நான் கேட்டுக்கிறேன். நீங்கள் ஆஸ்திரேலியா போகும்போது நீங்கள் தான் உலகம் பூரா சுற்றிட்டு வந்துட்டீங்களே, ரஷ்யா போயிட்டீங்க, அமெரிக்கா போயிட்டீங்க, எஸ் எல்லா நாடுகளுக்கும் போயிட்டு வந்துட்டீங்க. அப்போ ஆஸ்திரேலியா போகும்போது அங்கே ஜீரோ பர்சன்ட் உணவுப் பொருட்கள் வரி போட்டிருக்காங்க. கல்வி மருத்துவ வசதிக்கு ஜீரோ பர்சன்ட் மருத்துவ சேவைகளுக்கும் கல்வி சேவைகளுக்கும் உணவுப் பொருட்களுக்கும் ஜீரோ பர்சன்ட் வரி போட்டிருக்காங்கன்னா அதை ஏன் அந்த நல்ல திட்டங்களை பார்த்து ஏன் இங்கே நீங்கள் அமல்படுத்த மாட்டேன்றீங்க? அப்போ வெளிநாடு போகிறதுக்கு எதற்காக? மக்களுடைய வரி பணத்தில் பிரதமர் பல நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் போயிட்டு வராங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய திட்டங்களை இங்கே கொண்டு வரலாமே. நல்ல திட்டங்களாக இருந்தால் ஜீரோ பர்சன்ட் வரி கொண்டு வாங்களேன். அப்போ உணவுப் பொருட்களுக்கு நீங்கள் ஜீரோ பர்சன்ட் வரி கொண்டு வந்தீங்கன்னா பருப்பு விலை குறையும், சரிங்களா? அப்புறம் அரிசி விலை குறையும். அப்போ என்னாகும்? இட்லி கடையில் இட்லி ரேட்டு குறைஞ்சிரும். அப்போ எண்ணெய் ரேட்டு குறையும் போது புரோட்டா ரேட்டு, வடை ரேட்டெலாம் குறைஞ்சிரும். ஸோ அப்போ சாப்பாடு ரேட்டு, ஒரு சாப்பாடு நூறுரூவானா திருப்பி எண்பது ரூபாய்க்கு வந்துடும். நீங்கள் தான் இதெல்லாம் செய்யணும். இதை நாங்கள் வந்து வீடியோ போட்டு ஒவ்வொன்றையும் சொல்ல வேண்டியிருக்கு. உணவுப் பொருட்களுக்கு நீங்கள் ஜீரோ பர்சன்ட் வரி போட்டாச்சுனாலே எல்லோரும் இல்லத்தரசிகள், அந்த குடும்ப பெண்கள்னு சொல்லக்கூடியவங்களாம் மகிழ்ச்சி அடைவாங்க இந்தியா முழுக்க. ஸோ அப்போ பாஜகவுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும். இதை செய்யும் செய்வார்களா அவர்கள்? நான் கேட்கிறேன். இல்லை எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் இந்த கேள்வி எழுப்புவாரா பாராளுமன்றத்தில்? ஏன்னா ஓட்டு போட்டு இங்கேருந்து மதுரையிலேருந்து ஒரு எம்பி நாங்கள் அனுப்பியிருக்கோம். அவர் போய் பாராளுமன்றத்தில் உட்கார்ந்து இந்த மாதிரி விஷயங்களை பேசுவதற்கு தான். பல நாடுகளில், ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் இந்த திட்டங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி எடுத்து நீங்கள் போய் பேசுங்க. இல்லைன்னா மதுரை எம்பியோட நம்பர் எனக்கு இருக்குது, நான் கண்டிப்பாக கால் பண்ணி கேட்பேன். இந்த சண்டே கேட்பேன், இல்லைன்னா ஒரு வாரம் கழிச்சு கேட்பேன். ஏன்னா ஏற்கனவே ஏர்போர்ட் விஷயத்துக்கு நான் மதுரை எம்பிகிட்ட பேசியிருக்கேன். அந்த வீடியோ கூட எங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டிருக்கேன், ஆடியோ ஆடியோ வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டிருக்கேன். ஸோ மக்கள் கேள்வி கேளுங்க, என்ன பண்ணிட போகிறாங்க? மிஞ்சி போனால் வழக்கு போடுவாங்களா? போடட்டும், என் மேலெல்லாம் வழக்கு போடுங்கன்னு தான் சொல்கிறேன். நான் கேட்குற கேள்வி வந்து சரியாக இருந்துச்சுன்னா அப்போ ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்துக்கு மேலே சம்பளம் வாங்குறாங்க, நாடாளுமன்ற உறுப்பினர் எம்பி. அப்போ அவங்க பதில் சொல்லித்தானே ஆகணும். ஏன் சார் ஆஸ்திரேலியாவில் வந்து ஜீரோ பர்சன்ட் வரி இருக்குது, இங்கே ஏன் சார் கொண்டு வரல? நீங்கள் அப்போ அந்த ஜிஎஸ்டி வரிக்கு நீங்கள் எல்லோரும் காங்கிரஸ் எம்பிக்கள், நான் சொல்லக்கூடிய மதுரை எம்பிலேருந்து அந்த தமிழ்நாடு எம்பி எல்லாரும் நீங்கள் ஆதரவு கொடுக்க போய் அந்த அந்த ரெண்டாயிரத்தி பதினேழில் தான், இன்னொன்று சொல்கிறேன் நல்லா கேட்டுக்கங்க, ரெண்டாயிரத்தி பதினேழில் தான் ஜிஎஸ்டி வரி வந்து இந்தியாவில் முழுமையாக அமல்படுத்தப்பட்டது. அந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினேழில் தான். அம்மாவோட மரணம், ஜெயலலிதா அம்மாவோட மரணம் ரெண்டாயிரத்தி பதினாறு டிசம்பர் அஞ்சு. அம்மாவை கொன்னுட்டு தான் இந்த மாதிரி ஒரு அதிகபட்ச வரியை மக்கள் மேலே போட்டு ஒரு கொடுங்கோல் ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கு பாஜக. கேட்க ஆள் இல்லா கேட்க ஆள் இல்லாமல் ஜெயலலிதாவை கொன்ற பாவம் உங்களை சும்மா விடாதுன்னு இந்த வீடியோவில் நான் எச்சரிக்கை கொடுக்குறேன் உங்களுக்கு. வந்து நீங்கள் எத்தனை நாளைக்கு நீங்கள் ஆடுறீங்கன்னு பார்க்குறேன். மம்தா பானர்ஜி இப்போ அட்ரஸே தெரில, மம்தா பானர்ஜி ஓரம் கட்டி வச்சிட்டீங்க, அவங்கள என்ன செஞ்சீங்கன்னு தெரில. இப்போ அவங்க பேச்சே எடுபட மாட்டேங்குது மேற்கு வங்கத்தில். அதனால் மேற்கு வங்க நியூஸ் என்னென்னு பார்த்துட்டு நாளைக்கு உங்களுக்கு இன்னொரு வீடியோ போடுறேன், இல்லை டூ டேஸ் கழிச்சு இன்னொரு வீடியோ போடுறேன். ஸோ இப்படி மத்திய அரசு எதிர்க்கக்கூடிய தலைவர்களை ஓரங்கட்டுவதும் மீடியாவில் அவங்கள காட்டுறதில்லை. அதே மாதிரி மத்திய அரசு எதிர்க்கக்கூடிய தலைவர்களை, ஜெயலலிதா போன்ற தலைவர்களை ஆளையே சோழியை முடிச்சு மர்ம மரணம் ஆக்கிறது. இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணுறீங்களே, உங்களை கேட்குற ஆள் நினச்சிட்டிங்களா? இறைவன் எல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. இறைவன் என்னை கொண்டு சில திட்டங்களை செய்யவும் முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் நான் வந்து நேரடியாக களத்தில் இறங்கக்கூடிய காலங்கள் இருக்குது, இன்னும் ஒரு வருடங்கள் இருக்குது. மக்கள் என்னோடய சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலை வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணி விடணுமோ என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அது ஒரு லட்சம் வியூஸ் பண்ணாலும் எனக்கு கவலை இல்லை. என் மேலே வழக்கே போட்டாலும் நான் கவலைப்பட போகிறது கிடையாது. முடிவு பண்ணி இறங்கியிருக்கேன் நான் வந்து. இவர்கள் செய்யக்கூடிய அநியாயத்தை பார்த்து கொண்டு இனியும் நாம் வந்து பொறுத்திருக்க முடியாது. நமது சந்ததிகளை வந்து இவர்கள் வந்து கல்விக்கு ஜீரோ பர்சன்ட் வரி இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா நம்ம சந்ததிகளுக்கு தான் நல்லது. குழந்தைங்களுக்கு தான் ஃபீஸ் விஷயங்களில் கூட சில விஷயங்களில் வந்து பார்த்தோம்னா புத்தகங்கள் வாங்கும்போது அதுக்கு ஜிஎஸ்டி வரி போட தானே செய்வாங்க. நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் நீங்கள் ஜிஎஸ்டி வரி போட்டு தரங்க. அப்போ புக்கோட ரேட்டு குறையும் இல்லை, குழந்தைங்களுடைய அந்த எஜுகேஷன் செலவு கொஞ்சம் குறையும் இல்லை, புத்தகங்கள் ரேட்டு குறையும். ஒரு பேனா பென்சில்னா அதுக்கு வரி குறையும் போது அதோடைய ரேட்டு கொஞ்சம் குறையும். ஸோ என்ன திங்ஸ்னாலும் நீங்கள் எடுத்துக்கங்க பார்த்தீங்கன்னா. அதனால் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, மக்கள் தைரியமாக மத்திய அரசை, பாஜக அரசை எதிர்த்து குரல் கொடுங்க. அவங்க ஒரு மைனாரிட்டி அரசு. மணிப்பூர் கலவரத்துக்கு காரணம் கேட்டால் வாங்க எங்கள் கூட வாங்க மணிப்பூருக்கு வாங்கன்றாங்க. ம் தவெக தலைவர் விஜய் வாங்க அண்ணாமலை கூப்பிட்டாரு. பின்ன எதற்கு ஐயா பிரதமர் அவர் போக மாட்டாரா? தவெக தலைவரின் பணி தமிழக அரசியலை கவனிப்பது. உங்களுடைய பணி என்ன? பிரதமரின் பணி. அவர் மணிப்பூர் வரமாட்டாரா? அவர் ரஷ்யாவுக்கு தான் செல்வாரா? மணிப்பூர் வரமாட்டாரா? மணிப்பூரில் சென்று மக்களுக்கு குறைகளை கேட்டு அதை முதலே அவர் தீர்த்திருக்கணும். இனி போய் அவங்க கலவரங்கள் முடிந்து விட்டன. இப்போ இனிமேலாவது கலவரங்கள் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். இல்லைன்னா மணிப்பூருக்கு நாங்கள் வந்துடுவோம் அப்புறம் அடுத்து.
ஒரு நாட்டின் பிரதமர் எதற்கு? நாட்டு மக்களை பாதுகாக்க, நாட்டு மக்களுக்கு நல்லது செய்ய, நாட்டு மக்களின் உயிருக்கும் உடைமைக்கும் பாதுகாப்பு கொடுத்து நாட்டு மக்களுக்கு சேவை செய்வதற்கு தான் பிரதமர். அப்போ கல்வி, இலவச கல்வியை கொடுத்து, மருத்துவ சேவைகளை கொடுத்து, உணவுப் பொருட்களுக்கு ஜீரோ பர்சன்ட் ஜிஎஸ்டி வரியை கொண்டு வந்து குறைந்த விலையில் அனைத்து மக்களுக்கும் உணவுப் பொருட்கள் கிடைக்க வழி செய்பவர் தான் பிரதமர். ஆனால் நீங்கள் அதெல்லாம் செய்யாமல் வரி விதித்துவிட்டு வரி வசூல் செய்வதை மட்டுமே குறியாக இருக்கிறது இந்த அரசு. மற்ற பொருட்களுக்கு வரி வாங்கலாம், தப்பு இல்லை. ஒரு காரோ ஒரு நகை இதுக்கெல்லாம் வரி வாங்குறீங்கன்னா அது வேறு விஷயம். உணவுப் பொருட்களுக்கு ஜீரோ பர்சன்ட் வரி கொடுங்க. அதே மாதிரி உலகிலேயே நான் சொன்னது இருபத்தெட்டு சதவீதம் வரி வந்து இந்தியாவில் தான் இருக்குது. அப்போ அந்த வரியெல்லாம் குறைங்க, இல்லைன்னா இம்மாற்றூலர் வந்து குறைப்பார். அப்படி இம்மாற்றூலர் வந்துட்டார்னா நீங்கள் வீட்டுக்கு தான் போகணும், அதையும் நான் சொல்லிட்டேன். ஸோ அப்போ இம்மாற்றூலர் யாருன்றது உங்களுக்கு போன வீடியோ தெளிவாக சொல்லிட்டேன். இந்தியாவின் தலைமை பதவிக்கு வரப்போகிறவர், இந்தியாவை ஆளக்கூடிய சக்தி படைத்தவராக இம்மாற்றூலர் வரப்போகிறார். வரக்கூடிய காலகட்டம் நெருங்கிருச்சு. இறை திட்டம் அதை தான் வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நான் பேசிகிட்டு இருக்கேன், ஆனால் இறைவன் வந்து கண்டிப்பாக செயல்படுத்துவார். யாராக இருப்பாங்கன்றது நீங்கள் இந்தியாவின் தலைமை பதவிக்கு யார் வராங்களோ, யார் எந்த தமிழன் இந்தியாவோட தலைமை பொறுப்பில் போய் உட்காராரோ அந்த தலைவன் தான் அந்த இம்மாட்டார் ரூலர். பிஸ்னஸ் பீப்புளுக்கெலாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் அவர் போய் உட்காந்துட்டார்னா. அரசியல்வாதிகள்லாம் போட்ட சட்டங்கள்லாம் மாற்றி அமைத்து உடனடியாக மக்களுக்கு நல்லது செய்வார். ஆறே மாதத்தில் வல்லரசாக மாறும் மாறும் இந்தியா. உலகின் முன்னணி சக்தி நாடாக இந்தியா மாறும். பல திட்டங்கள் இம்மாற்ற செய்வார் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கலவரங்கள்லாம் மணிப்பூரில் நடக்குது, இதெல்லாம் மத்திய அரசு தடுக்கணும். அடுத்து வந்து பார்த்தோம்னா இன்னும் பேசப்போனால் நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறையா விஷயங்கள் இருக்குது. அதாவது நான் இப்போ வரும்போது இட்லி பார்சல் வாங்கிட்டு வந்தேன். கேரி பை கொடுங்கன்னு கேட்டேன், இல்லைன்ட்டாங்க. சரி ஓகே கொடுங்கன்ட்டு வாங்கி ஸ்கூட்டியில் உள்ளே வச்சு லாக் பண்ணிட்டேன். அப்போ அவர்கிட்ட கேட்டேன், கேரி பை வைக்கக்கூடாது, ஃபைன் போட போகிறோம் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க சார் அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன் சரின்னு வந்துட்டேன். ஆனால் நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்கிறேன், கேரி பை தடையாக இருக்கிற கம்பெனியை போய் இழுத்து லாக் பண்ணுங்கள். ஒரு வியாபாரியை போட்டு ஏன் மிரட்டுறீங்க பாவம். அவர் மஞ்சப்பை கொண்டு வந்தால் அவர் இட்லியை மடித்து கொடுக்க போகிறாரு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. கேரி பை வந்து யார் இட்லி விற்கிறாங்க அவங்க போய் மிரட்டி என்ன பண்ண போகிறீங்க சொல்லுங்கள்? ஃபைன் அவங்களுக்கு கிடைக்கிறீங்க. கேரி பை எங்கே தயாரிக்கிறாங்கன்னு கவர்மெண்ட்டுக்கு தெரியாதா? நீங்கள் தான் அதை ஆனாலும் ட்ராஸ் பண்ணி தூக்கி உள்ளே போடுறீங்க திடீர் திடீர்னு திடீர் திடீர்னு யாராவது ஒருத்தர் எங்கே இருக்கார், யார் யார் நம்ம இவர் அட்வொகேட்டு ஒருத்தர் இருப்பார், அவர் கூட பிடிச்சி உள்ளே போட்டிங்களே, அதை தான் சொல்கிறேன். ஸோ அதனால் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, கேரி பை தயாரிக்கிற நிறுவனத்தை க்ளோஸ் பண்ணுங்கள். போய் வியாபாரிகளை போய் ரோட்டு வியாபாரிகளை பூ விற்கிறவங்களையும் இட்லி விற்கிறவங்களையும் மிரட்டாதீங்க. அப்பாவிங்களையும் அன்னாடங்காட்சிகளையும் சாமானியனையும் மிரட்டுறதை முதல்ல நிறுத்திக்கிங்க.
ஒரு எச்சரிக்கை வீடியோ தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சில பேர் கமெண்ட்டில் வந்து நீங்கள் ஏதாவது நெகட்டிவ் கமெண்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. நான் ஒவ்வொரு வீடியோவுக்கும் நான் வீடியோ போடுறதுக்கு போல் அப்பா வியாபாரிகளை மிரட்டும் போது நான் அப்பா வியாபாரிகளை பற்றி நான் பக்கத்தில் போய் நான் என்ன கத்தியோடு நிற்க சொல்கிறீங்களா நீங்கள்? ஒவ்வொரு இட்லி கடைக்கும் நான் வேணால் நூறு பேர் இருக்கோம்னா நாங்கள் அப்படியே ஒவ்வொருத்தரும் போய் எங்கள் ஊரில் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் நூறு பேர் இருக்காங்கன்னா நூறு பேரும் ஒரு இட்லி கடையில் கத்தியோட போய் நின்றுக்கிறேன். அதிகாரிகள் புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கணும். அப்போ சாமானிய மக்கள் நீங்கள் எதிர்த்து கேள்வி கேளுங்கன்றேன். இல்லை நீங்கள் வந்து கேரி பேக்கை வந்து வாங்காதீங்க அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். அப்போ ஃபேக்ட்ரியை க்ளோஸ் பண்ணுறத விட்டு போட்டு அப்பாவிங்களை வந்து மிரட்டுறது. அதே மாதிரி சில விஷயங்கள் மக்களுக்கு தெரியலன்னா அரசு அதிகாரிகள் அதை மக்களுக்கு வந்து எப்படி புரியணுமோ அப்படி புரிய வைங்க. மக்கள்கிட்ட நண்பனாக பழகி அந்த திட்டத்தை பற்றி மக்கள்கிட்ட புரிய வைங்க. போலீஸுக்கு இந்த வீடியோவில் நான் ஒரு எச்சரிக்கை கொடுக்குறேன். என்னப்பா போலீஸை பற்றி நான் பேசுகிறேன் அவ்வளோ தைரியமானு கேட்குறீங்களா? ஆமாம், பேசி தான். இன்றைக்கி ஒரு ரெண்டு பேரை போட்டு மிரட்டிக்கிட்டு இருக்காங்க பெரியார் பஸ் ஸ்டாண்ட் சிக்னல் கிட்ட. உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவங்க வேலை விட்டு பாவம் பசங்க வீட்டுக்கு போகிறாங்க ஒரு ஆறரைக்கு. கரெக்டாக ஆறரைக்கு அந்த சிக்னல் கிட்ட கட்டபொம்மன் சிலை கிட்ட நிப்பாட்டிட்டீங்க ரெண்டு பேரை. ஒரு நாலு அஞ்சு கிட்டத்தட்ட ஒரு ஏழு போலீஸ் மூணு வண்டி ஹெல்மெட் போடலன்னு சொல்லி போட்டு மிரட்டுறீங்க. சரி, அவங்க ஹெல்மெட் போடல, ஓகே, ஃபைன் பண்ணிட்டு விட்டு போடவுங்க. ஏன்னா அந்த ஹெல்மெட்டு வந்து விலை ஐ ஐநூறு, ஃபைன் அடிக்கிறது வந்து ஐயாயிரம். ஹெல்மெட் அதிகபட்ச விலையே வந்து அறநூறு அறநூற்றம்பது ரூபாய்க்கெலாம் கிடைக்குது. நீங்கள் ஆயிரரூபா ஃபைன் அடிக்கிறீங்க. லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு வந்து பார்த்தோம்னா ரெண்டாயிரரூபா செலவு. வாங்குறதுக்கு ஃபைன் வாங்குறது ஐயாயிரம். லைசன்ஸ் வாங்குறதுக்கு லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு புதுசாக எவ்வளோ செலவாகும்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளேயே தான் முடியும். ஆனால் ஃபைன் அடிக்கிறது ஐயாயிரம். இப்படி சாமானிய மக்கள்கிட்ட பணம் பிடுங்கி காவல்துறை வருமானத்தை எங்கே கொண்டு போய் கொடுக்குறீங்க? அரசாங்கத்திட்ட கொண்டு போய் கொடுக்குறீங்க. அந்த அரசாங்கம் அதன் மூலியமாக தான் உங்களுக்கு சம்பளம் போடுறாங்க. மக்களோட வரி பணத்தில் தான் காவல்துறை அதிகாரிகள் வந்து சம்பளம் வாங்குறாங்க. ஸோ காவல்துறை அதிகாரிகள் மக்கள்கிட்ட நண்பனாக பழகுங்கன்னு உங்களை வந்து ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன் காவல்துறையிட்ட. ஏன்னா காவல்துறை வந்து சில காவல்துறையினர் வந்து செய்யக்கூடிய காரியம் வந்து சாத்தான்குளத்தில் கூட ரெண்டு பேரும் அடித்து கொண்டிருக்கீங்க. இதெல்லாம் வந்து ஒரு தமிழ்நாட்டுக்கு ஒரு தலைவலியுமாச்சு. இந்தியா முழுக்க பரபரப்பாக பேசப்படுச்சு. சாத்தான்குளத்தில் ரெண்டு பேரை ஜெயராஜ் பெனிக்ஸ் அடிச்சு கொண்டீங்க போன ஏடிஎம் கேபிட்டலில். ராஜக ஆட்சின்னு சொல்லி ஒரு பேர் வந்துச்சு கடைசியில் இபிஎஸ் ஆட்சிக்கு. ரெண்டு பேரும் கொண்டிருக்காங்க. காவல்துறை வந்து மக்கள்கிட்ட நண்பனாக நடந்து நடந்துக்குங்க. பொதுமக்களுடைய வரிப்பணத்தில் சம்பளம் வாங்கக்கூடிய அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் வந்து பொதுமக்களுக்கு முதல்ல சொல்லி புரிய வைக்கணும். அப்படி இல்லைன்னா அதுக்கப்புறம் கேஸ் போடுங்க. அவங்க மேலே தவறு இருக்கும் பட்சத்தில் கேஸ் போடுங்க. இல்லை என்றால் இம்மாற்றுலர் ஆட்சி வந்த நிமிடமே, இன்றைக்கி நான் பேசுனதை நினச்சேன், இம்மாற்றுலர் ஆட்சி வந்த நிமிடமே சில சட்டங்கள் நிறைவேற்றப்படும். அப்படி நிறைவேற்றப்படும் போது ஒரு மாத காலகட்டங்களில் வந்து இம்மாற்றுலர் ஆட்சி மலர்ந்தவுடனே ஒரு மாதம் டைம் தான். அந்த ஒரு மாதம் கழித்து தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை போலீஸையும் பூண்டோட ராஜினாமா பண்ண வச்சுட்டு எத்தனையோ இளைஞர்கள் சும்மா இருக்காங்க, அவங்களுக்கு வேலை கொடுத்துருவோம், அவ்வளோதான், எல்லாம் வீட்டுக்கு போக வேண்டியதான்.
அரசு அதிகாரிகள், போலீஸு இந்த மாதிரி எல்லாரும் டோட்டலாக மாற்றிட்டு இளைஞர்களை கொண்டு வந்துடணும் ஆட்சி வந்தோடனே. அதுவும் கம்மியான அளவில் வச்சா போதும். ஆட்சி நல்லா இருக்கும்போது போலீஸ்லாம் நிறைய தேவையில்லை. ஒரு ஒரு ஸ்டேஷனுக்கு ரெண்டு போலீஸ் இருந்தால் போதும். மக்கள்கிட்ட நண்பனாக பழகினா போதும். இந்த மாதிரி நாட்டை நல்லா மாற்றணும் அப்படின்றது தான் என் எங்களுடைய என்னுடைய சிந்தனையாக இருக்குது. இம்மாற்றோட சிந்தனை எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. நான் என்னுடைய சிந்தனையை சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ இம்மாற்றோட வரக்கூடிய இம்மாற்றோடு இந்த மாதிரி தான் இருப்பார். ஸோ இந்த வரியெல்லாம் வந்து அதிக அதிகமாக இருக்குது. இருபத்தெட்டு சதவீதம் வரின்றது உலகத்துலேயே அதிகமான வரி வந்து இந்தியாவில் தான் போடுறீங்க. ஸோ இதெல்லாம் மாற்றிக்கிங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா அரசாங்கம் வந்து நம்மள்ட்ட வந்து நிறையா உரிமைகளை வந்து பறிச்சிட்டாங்க. நம்ம தமிழர்களுடைய பாரம்பரியம், இந்தியர்களுடைய பாரம்பரியம் நிறைய மாறிடுச்சு. நம்ம ஒரு காலத்தில் மண்பானை தண்ணி குடிச்சிட்டு இருந்தோம். இன்றைக்கி எல்லாம் ஆரோ வாட்டர், தண்ணியை கூட காசு போட்டு வாங்கி குடிச்சிட்டு இருக்கோம். இந்த நிலைமையெல்லாம் மாற்றி நீர்நிலைகளெல்லாம் சுத்தம் பண்ணணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி. ஸோ கனிம வளங்களை பாதுகாக்கணும், நீர்நிலைகளை சுத்தம் செய்ய வேண்டும், மரங்கள் அதிகமாக வளர்க்க வேண்டும், சுத்தமான காற்று, சுத்தமான குடிநீர் கிடைக்க மக்களுக்கு ஏற்பாடு செய்யணும். இதை தான் அரசாங்கம் செய்யணும். இதுதான் அரசாங்கத்தோட கடமை. தரமான சாலை வசதி போட்டு தரணும். இதெல்லாம் அரசாங்கத்தோட கடமை. மக்களை வந்து ஆமாம், பாமக பாட்டாளி மக்களை கட்சியை வந்து நான் பாராட்டுறேன். ஐயா ராமதாஸையும் அன்புமணி ஐயாவையும் நான் பாராட்டுறேன். எதற்காகனா, நான் நேற்று ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தேன். போகிற வழியில் ஒரு பாலத்தில் ஒரு பெரிய போஸ்ட் ஒட்டியிருந்தாங்க. இதோட வீடியோ முடிச்சுக்குவோம். பாலத்தில் ஒரு பெரிய போஸ்ட் ஒட்டியிருந்தாங்க. அதில் என்ன போட்டிருந்தாங்க பார்த்தா, மதுரை மாவட்டத்தில் பத்திரப்பதிவு துறையில் லஞ்சம், அதாவது ஒரு இடத்த ரிஜிஸ்டர் பண்ண போனால் லஞ்சம் கேட்குறாங்களாம். அதில் அதிகாரிகளுக்கு கொஞ்சமும் அமைச்சருக்கு கொஞ்சமும் பங்கு போயிட்டுருக்காங்க. அப்போ பத்திரப்பதிவுத்துறை அமைச்சருக்கு ஒரு பங்கு போகுது, முக்கால்வாசி, அதிகாரிகளுக்கு காவாசி போகுது. லஞ்சம் லட்சக்கணக்கில் வாங்குறாங்கன்னு கேள்விப்பட்டேன். நீங்கள் என்ன பத்திரம் ஒரு இடம் வாங்கி அந்த இடத்த உங்கள் பேரில் பதிவு செஞ்சாலும் சரி, ஒரு வீடை வாங்கி வீடை உங்கள் பேரில் பதிவு செஞ்சாலும் கட்டாய லஞ்சம் இங்கே இருக்குன்றாங்க. அதுக்கு பாமக ஆர்ப்பாட்டம் அப்படின்னு சொல்லி போஸ்ட் அடிச்சிருந்தாங்க. அந்த போஸ்ட்டை கூட நான் குரூப்பில் போட்டிருப்பேன். ஸோ இதையும் நான் பேசிட்டேன் இன்றைக்கி வந்து. ஸோ லஞ்சம் வந்து வெட்ட வெளிச்சமாக அதிகாரிகள் வாங்கிட்டு இருக்காங்க. தாலுக்கா ஆஃபீஸில் தாசில்தார், விஏஓ, ஆர்ஐ தெரிஞ்சுக்குங்க. இல்லைன்னா வீட்டுக்கு போக வேண்டியதான், அவ்வளோதான். இம்மாற்றோளர் ஆட்சி வரும் பட்சத்தில், இல்லை என்றால் இறையாட்சி வரும் பட்சத்தில், இம்மாற்றோளர் ஆட்சி இறையாட்சியும் ஒன்று தான். அதான் நான் சொல்கிறேன். சாமானிய மனிதன் இம்மாற்றோளராக வந்து இறையாட்சி செய்ய போகிறார். அப்போ அந்த இறையாட்சி அமையும் பொழுது அரசு அதிகாரிகள் எல்லாம் வந்து அந்த நாற்பது வயசு ஐம்பது வயசுக்கு மேலே தான் அரசு அதிகாரிகள் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஓய்வு கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிட வேண்டியதான். இளைஞர்களை உட்கார வச்சு ஒரு நேர்மையான இறையாட்சியை கொண்டு வர போகிறாங்க இந்த தமிழ் மண்ணில், இந்திய இந்திய மண்ணில். இந்தியாவில் ஃபஸ்ட்டு கொண்டு வர்றது. அப்புறம் மற்ற நாடுகளெல்லாம் ஓரளவுக்கு சரியாக தான் இருக்கும். அது அங்கேயும் கொஞ்சம் சரி பண்ண வேண்டியிருக்கு. ஏன்னா மற்ற நாடுகளையும் லஞ்சம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் உலகத்திலேயே லஞ்சம் அதிகமாக இருக்கிற நாடு நமது இந்தியாவாக தான் இருக்க முடியும்னு நான் நினைக்கிறேன்.
ஜிஎஸ்டி வரி அதிகம் வரி வரி வசூல் செய்யக்கூடிய நாடு இருபத்தெட்டு சதவீதம்னா உலகத்திலேயே அதிகமாக அமெரிக்காவை விட அதிக வரி வசூல் செய்யக்கூடிய ஒரு நாடுனா அது இந்தியா தான் கூகுள்லேயே போட்டிருந்தாங்க. நான் எடுத்து பார்த்துட்டு தான் பேசுகிறேன். நீங்கள் வேணால் எடுத்து போய் பார்த்துக்குங்க. என்னோடய வீடியோ பார்த்து முடிச்சுட்டு சந்தேகம்னா ஜிஎஸ்டி வரி அப்படின்னு போடுங்க. கண்ட்ரீஸ்னு எந்த கண்ட்ரீஸில் அதிகமாக இருக்குன்னா நம்ம கண்ட்ரி தான் ஃபஸ்ட். ஊழலில் என்னன்றதை நீங்கள் போய் பார்த்துக்கங்க. நான் பார்க்காம தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா ஊழல் இன்றைக்கி இருக்குது, மதுரையில் இருக்குது, நான் தான் சொல்கிறேன். இன்றைக்கி ஒரு பாஸ்போர்ட் எடுக்க போகும்போது நானே லஞ்சம் கொடுத்தேன். நான் பாஸ்போர்ட் எடுக்கும்போது லஞ்சம் கொடுத்தேன். ரேஷன் கார்டு வாங்கும்போது எழுநூறுவா லஞ்சம் கொடுத்தேன். பாஸ்போர்ட் எடுக்கும்போது ஆயிரம் ரூபா லஞ்சம் கொடுத்தேன். பாஸ்போர்ட் எடுக்கும்போது யாருக்கு லஞ்சம் கொடுத்தேன்? போலீஸுக்கு லஞ்சம் கொடுத்தேன். கொடுக்காட்டி என்ன பண்ணுறாங்க, வீட்டுக்கு தான் வந்தாங்க. ஃபஸ்ட்டு ப்ரூஃபெல்லாம் காமிச்சேன், சைன் பண்ணிவிட்டு பணம் அவங்க கேட்டாங்க, நான் கொடுத்துட்டேன், அவ்வளோதான். ரெண்டு டைம் நான் பாஸ்போர்ட் எடுத்தேன். மொதல் ஒரு டைம் எடுக்கும்போது ஆயிரரூவா கொடுத்தேன், அது எக்ஸ்பிரி ஆச்சு. ரெண்டாவது டைம் எடுக்கும்போது ஆயிரரூவா கொடுத்தேன். மொதல் எடுக்கும்போது ஸ்டேஷன்லேயும் போய் கொடுத்தாச்சு, வீட்டுக்கே வரல. ரெண்டாவது எடுக்கும்போது அதே ஆயிரரூவா தான். ஆனால் வீட்டுக்கு வந்தாங்க. பட் அவங்க சொன்ன ரீசன்ஸ் பார்த்தோம்னா, இது வந்து நான் அவங்க ஒரு டேப் மாதிரி வச்சுருந்தாங்க போலீஸ்காரங்க. அந்த டேப்பில் வந்து அந்த சர்வர் கனெக்ட் பண்ணி நம்மளுடைய ப்ரூஃபெல்லாம் அவங்க ஃபோட்டோ எடுத்துகிட்டு இந்த நெட்டு சார்ஜுக்கு தான் நாங்கள் பணம் வாங்குறோம்னு சொல்லிட்டு ஆயிரம் ரூபா வாங்கி போயிட்டாங்க. அப்போ கவர்மெண்ட்டில் பிஎஸ்என்எல் சிம் கொடுக்க மாட்டீங்களா போலீஸ்காரங்களுக்கு? போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனோம்னா ஒரு என்னமோ கேட்குறீங்களே, என்னது இந்த ஒயிட் பேப்பர் வாங்கிட்டாங்க. இன்னும் இந்த கலாச்சாரம் மாற மாட்டேங்குது. ஆனால் நான் இப்போ கடைசியாக ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போனேன், வக்கீலோட போனேன். ஒயிட் பேப்பரும் கேட்கல, ஒன்றும் கேட்கல. நல்லா ராஜா வரவேற்பு கொடுத்தாங்க எனக்கு. ஏன்னா இப்போல்லாம் எனக்கு வந்து என்னென்னு தெரியல, எங்கே போனாலும் தெரியும் எனக்கு வந்து ஓரளவுக்கு மரியாதை கிடைக்கிது. என்னென்னு தெரியல, இறைவனோட திட்டமாக இருக்கும். ஏன்னா நான் பயப்பட மாட்டேன். இறங்கி துணிச்சல் எதாக இருந்தாலும் பேசிடுவேன், அட்வொகேட்டை வச்சு எதாக இருந்தாலும் முடிச்சிருவேன். ஸோ நம்ம தவறு செய்யாத போது எதுக்கு பயப்படணும்? நம்மளுடைய வரி பணத்தெல்லாம் சம்பளம் வாங்குறாங்க காவல்துறையினர். நான் என்ன கொலையாக பண்ணேன், கொள்ளையடிச்சேனா, இல்லை கஞ்சா கடத்துறேனா, இல்லை போதைப் பொருட்களை விற்கிறேனா? போதைப் பொருட்கள் விற்கிறவங்களுக்கு எம்எல்ஏ காசு வாங்கிட்டு விட்டுருவார். உயர் அதிகாரிகள் எம்எல்ஏக்கள் காசு வாங்கிடுறாங்க. கஞ்சா விற்கிறவனுக்கும் இவங்களுக்கும் தொடர்பு இருக்கும், அரசியல்வாதிகளுக்கும் சில காவல்துறையினருக்கே கூட தொடர்பு இருக்கலாம். அதனால தான் சொல்கிறது. அதனால் நாட்டை சரி செய்யணும்னா எல்லாரும் சேர்ந்து ஒத்துழைப்பு கொடுங்கன்னு கேட்டுக்கிறேன் மனித இன ஒற்றுமை இயக்கம் சார்பாக. அதனால் அந்த வீடியோவை பார்த்துட்டு சில பேர் கோவப்பட்டீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. கமெண்ட் பண்ணால் நான் டெலீட் பண்ணிடுவேன். வீடியோ முடிச்சுக்கிறோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் மக்களே. நாடு நல்லா இருக்க நாமளும் மாறணும், அதிகாரிகளும் மாறணும், அரசியல்வாதிகளும் மாறணும். இலவச திட்டங்களுக்கு ஆசைப்படாதீங்க பெண்கள். நீங்கள் இலவச திட்டத்துக்கு ஆசைப்பட்டீங்கன்னா விலைவாசி ஏறிக்கிட்டே இருக்குது. அதனால் வந்து புரிஞ்சு நம்மளும் மாறணும், அரசியல்வாதிகள் மாறணும், அரசு அதிகாரிகளும் மாறணும், காவல்துறை மாறணும், எல்லாரும் மாறணும். இறையாட்சி பூமியில் மலரப்போது. அதுக்கு எல்லாரும் சீக்கிரம் வரப்போது. அதுக்கு முன்னாடி நம்ம நம்மளை நம்ம மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் அந்த ஒரு நேர்மையான ஆட்சிக்கு ஆதரவு தாருங்கள். எல்லாரும் நீங்கள் நான் சொன்ன மாதிரி அவங்கவுங்க தப்பு செய்யாமல் சரியான முறையில் லஞ்சம் கொடுக்காம ஒரு பணி லேட்டானாலும் பரவாயில்ல, அந்த பணியை முடிகிற வரைக்கும் பொறுத்திருந்து வாங்குங்க. நீங்களே கொண்டு போய் அவசரப்பட்டு லஞ்சத்தை கொடுக்காதீங்க அதிகாரிகளை. அப்போ அதிகாரிகள் லஞ்சம் வாங்கினாங்கன்னா என் நம்பர் கூட ஃபோன் பண்ணுங்கள், டெஸ்கிரிப்ஷன் நம்பர் தரேன், நான் வரேன். நீங்கள் எந்த அதிகாரி லஞ்சம் வாங்குறாங்க பார்ப்போம். அடுத்து இதுதான் லஞ்சம் வாங்குறாங்களா, டிஸ்கிரிப்ஷன் நான் என் நம்பர் தரேன், தலைவரோட நம்பர் தரேன், மனிதன ஒற்றுமை இயக்கத்தை ஒற்றுமை இயக்கத்தோட தலைவர் நம்பரும் என் நம்பரும் கொடுக்குறேன். மதுரை மாவட்டத்தில் யாரெல்லாம் லஞ்சம் வாங்கினாங்கன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், நான் வரேன், ஸ்பாட்டுக்கு வரேன், என்ன நடக்குதுன்னு பார்த்து. வர முடியாட்டாலும் அந்த துறை அமை துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு, லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகளுக்கு நாங்கள் தகவல் கொடுப்போம். நீங்கள் ஃபோட்டோ அனுப்புங்க, லஞ்சத்தை கொடுத்துட்டு நாங்கள் பார்த்துக்குறோம், பிரச்சனை என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம். அடுத்தபடியாக சந்திப்போம் மக்களை. நன்றி. வாழ்க தமிழ்.